நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகைக்கான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது ஆயிரம் ரூபாய் திங்கட்கிழமையன்று ஏப்ரல் பதினைந்து வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சுமார் ஒரு கோடிக்கும் அதிகமான பெண்கள் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வருகின்றன. தற்பொழுது தேர்தல் நடைமுறைகள் அமலில் இருப்பதனால் பணம் வருமானம் என்ற கேள்வி இருந்தது. ஆனால் பணம் கொடுக்க எந்த தடையும் இல்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் விரைவில் பணம் வரவு வைக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி உள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகையானது இந்த மாதத்திற்கான ஆயிரம் ரூபாய் வந்துட்டு ஏப்ரல் பதினைந்து திங்கட்கிழமையன்று வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஸோ யாருக்கும் வரலன்றது ஒரு அதிர்ச்சி எதுவும் தேவையில்லை. ஏன்னா எலெக்ஷன் டைம்ன்றதுனால அக்கௌண்ட் டிரான்சாக்ஷனும் தேர்தல் ஆணையமும் வந்து தெரிவித்துள்ளனர். இது மாதிரியான இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் இந்த அப்டேட்டை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.